தாராபுரம் பகுதியில் இடிமின்னலுடன் பலத்த மழை பெய்தது. மழையின் காரணமாக தாராபுரம் நகர் மற்றும் புறநகர் பகுதியில் மின்சாரம் தடை ஏற்பட்டது. திருப்பூர் மாவட்டம் தாராபுரத்தில் கடந்த சில நாட்களாக வெயிலின் தாக்கம் அதிக அளவில் பதிவாகியுள்ளது. இதனால் வாகன ஓட்டிகள், குழந்தைகள், முதியவர்கள் கடும் அவதியடைந்தனர். இந்த நிலையில் காலை லேசான சாரல் மழை பெய்தது. அதன்பின் மதியம் முதல் மாலை வரை வெயிலின் தாக்கம் கடுமையாகவே இருந்தது. இதற்கிடையில் சனிக்கிழமை இரவு எட்டு மணிக்கு இடி மின்னலுடன் பலத்த மழை பெய்தது. இந்த மழை சுமார் இரண்டு மணி நேரம் கொட்டி தீர்த்தது. இதனால் தாராபுரம் நகரில் முக்கிய பகுதியான பெரிய கடை வீதி, பூக்கடை கார்னர், ஐந்து ரோடு சந்திப்பு, புறவழி சாலை ஆகிய பகுதிகளில் மழைநீர் பெருக்கெடுத்து ஓடியது. சாலையில் உள்ள பள்ளங்களில் மழைநீர் தேங்கி நின்றது. இதில் பெரிய காளியம்மன் கோவில் பகுதியில் உள்ள வீடுகள் மற்றும் கடைகளில் மழைநீர் புகுந்தது. அதேபோன்று அழகியம் சாலை, பூக்கடை கார்னர், சின்னக்கடை வீதி, அமராவதி ரவுண்டானா போன்ற பகுதிகளில் கழிவு நீருடன் மழைநீர் சேர்ந்து சாலையில் வெள்ளம் போல உருண்டோடியது. இதனால் அப்பகுதியில் வாகன ஓட்டிகள், பொதுமக்கள் வாகனங்களை இயக்க சிரமமடைந்தனர். இருப்பினும் தாராபுரம் பகுதி முழுவதும் பெய்த கனமழை காரணமாக விவசாய பெருமக்கள் மகிழ்ச்சியடைந்தனர். அதேபோல் தாராபுரத்தை சுற்றியுள்ள கிராமங்களிலும் மழை பெய்தது. குண்டடம் பொதுவாகவே வறட்சியான பகுதி என்பதால் பருவமழை மற்றும் பிஏபி பாசனத்தை நம்பி விவசாயிகள் விவசாயம் செய்து வருகின்றனர். இங்கு கால்நடைகள் மூலம் வருவாய் ஈட்டி வருகின்றனர். கடந்த இரண்டு மாதமாக வெயில் வாட்டி வதைத்து வந்தது. காடுகளிலும் புற்கள் கருகி போன நிலையில் இன்று கனமழை பெய்தது. தொடர்ந்து பலத்த காற்றுடன் கூடிய மழை பெய்தது. மேலும் மூலனூர், காளிப்பாளையம், கொளத்துப்பாளையம், கரையூர் போன்ற கிராம பகுதிகளிலும் மழை பெய்தது. மேலும் தாராபுரம் நகர் மற்றும் புறநகர் பகுதிகளில் மழையின் காரணமாக இரண்டு மணி நேரம் மின்சாரம் தடைப்பட்டது. இதனால் பொதுமக்களும் குழந்தைகளும் முதியவர்களும் மின்சாரமின்றி மிகுந்த சிரமம் அடைந்தனர்.